மதுரையில் மருது சேனை அமைப்பு தலைவரை வெடிகுண்டு வீசி கொல்ல முயன்ற கும்பலை சென்னையில் வைத்து போலீசார் கைது செய்தனர். சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் ஐபிஎல் போட்டி துவங்குவதை முன்னிட்டு அப்பகுதியில் உள்ள லாட்ஜ் மற்றும் ஹோட்டல்களில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். இதில் சந்தேகத்திற்குரிய வகையில் லாட்ஜுகளில் தங்கியிருந்த 6 பேரை கைது செய்த திருவல்லிக்கேணி போலீசார் அவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தினர். விசாரணையில் கைதான 6 பேரையும் கடந்த 14ஆம் தேதி மருதுசேனை கட்சித் தலைவர் ஆதி நாராயணனை மர்ம கும்பல் பெட்ரோல் குண்டு வீசி கொல்ல முயன்ற வழக்கில் போலீசார் தேடி வருவது தெரியவந்தது. இந்நிலையில் கைதான மதுரையைச் சேர்ந்த 6 பேரிடமிருந்து கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை பறிமுதல் செய்த போலீசார் அனைவரையும் மதுரை திருமங்கலம் தனிப்படை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். சென்னை புளியந்தோப்பில் கத்தியுடன் டிக்டாக் வீடியோ வெளியிட்ட 2 பேரை போலீசார் கைது செய்தனர். சென்னை பேசின் பிரிட்ஜ் பகுதியில் கத்தியுடன் இளைஞர் ஒருவர் பாடலுடன் நடனமாடி பொதுமக்களை அச்சுறுத்தும்படி வீடியோ பதிவு செய்து அதனை சமூக வலைதளத்தில் வெளியிட்டார். இது தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்திய போது குபேரன் என்கின்ற சக்தி மற்றும் ராஜா ஆகிய இருவர் வீடியோவை வெளியிட்டது தெரியவந்தது. இருவரையும் பிடித்து போலீசார் சோதனை செய்தபோது அவர்களிடமிருந்து 400 கிராம் கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்ததுடன் பின்னர் இருவரையும் சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.